இன்றைக்கி நம்ம சேனலில் வந்து இன்றைக்கி வந்து lunch menu நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். ரொம்ப நாள் ஆயிடுச்சு. வந்து கொஞ்சம் வெள்ளரிக்காயும் கொஞ்சம் வந்து சுரைக்காயும் போட்டு இன்றைக்கி ஒரு கூட்டு, ஒரு தக்காளி சேர்த்துருக்கேன். இதை நான் குக்கரில் வச்சு எடுத்துகிட்டு போகிறேன். இதில் கொஞ்சமாக நான் வந்து குழம்பு சாம்பார் பொடி நம்ம வீட்டில் அரைச்சது தான். ஏற்கனவே உங்களுக்கு வந்து ரெசிபி நான் போட்டுட்டேன். சாம்பார் பொடி அளவுலாம் போட்டிருக்கேன். ஸோ அதை போட்டு தான் நான் வந்து இப்போ குக்கரில் வச்சு எடுத்துட்டு லாஸ்ட்டாக வந்து இறக்கிட்டு கொஞ்சம் வந்து தேங்காயும் சீரகம் மாத்திரம் அரைச்சி விட போகிறேன். ரொம்ப காரம் வேண்டாம் அப்படிங்கிறதுனால நான் வந்து சாம்பார் பொடி சேர்க்க போகிறேன். இப்போ இதெல்லாம் சேர்த்து இந்த சாம்பார் பொடி, மஞ்சள் தூள், உப்பு, பெருங்காயம் எல்லாமே நம்ம வந்து சேர்த்துருவோம். இதில் பெருங்காயம், கட்டி பெருங்காயம் சேர்த்துட்டேன். கொஞ்சம்தான் இருக்குது. ஸோ ஒரு அரை ஸ்பூன் அளவு நம்ம வந்து சாம்பார் பொடி சேர்த்துக்கலாம், போதும். உப்பு வந்து ஒரு முக்கால் ஸ்பூன், ஒரு ஸ்பூன் இருக்கும், அந்த அளவு தான் சேர்த்துருக்கேன். ஏன்னா வந்து காய் ரொம்ப வெந்துடுச்சுன்னா இத்தினூண்டா போயிடும் அப்படின்ட்டு ரெண்டு கருவேப்பிலையும் சேர்த்துக்கலாம். இதை நம்ம இப்போ குக்கரில் வச்சிடுவோம். குக்கரில் வச்சாச்சு. இதை ஒரு தட்டை போட்டு நம்ம வந்து மூடிடுவோம். இதுக்கு மேலேயே வந்து இந்த கூட்டுக்கும் ரசத்துக்கும் நான் பருப்பு வச்சுருக்கேன். நான் துவரம் பருப்பு மஞ்சள் தூள் சேர்த்து வச்சுருக்கேன். கொஞ்சம் மேலாப்பில் எண்ணெய் விட்டு வச்சுருக்கேன். நல்லெண்ணெயோ இல்லை விளக்கெண்ணெயோ ஏதோ நீங்கள் சேர்க்கலாம். வேகவும் வேகும். அப்புறம் வந்து பருப்புலாம் தெறிக்காமல் இருக்கும். ஸோ அதனால தான் வந்து கொஞ்சமாக ஒரு அரை ஸ்பூன் அளவு எண்ணெய் வந்து நம்ம சேர்த்துக்கலாம். ஸோ இப்போ நம்ம வந்து குக்கரை மூடிடுவோம். இது வெந்து எடுத்துடலாம். அடுத்து வந்து மோர் குழம்பு தான். அதுக்கு வந்து ஒரு மூணு சின்ன மிளகா வத்தல், ஒரு ஒரு முக்கால் ஸ்பூன் அளவு தனியா, நல்லா ஒரு ஒன் ஒரு ஒரு ஸ்பூன் அளவு வந்து கடலப்பருப்பும் ஒரு ஸ்பூன் அளவு வந்து துவரம் பருப்பும் சேர்த்து நல்லா வாஷ் பண்ணிவிட்டு ஊற வச்சு வச்சுருக்கேன். இன்றைக்கி மோர் குழம்பு இதுதான் அரைச்சி சேர்க்க போகிறேன். நல்லா கொஞ்சம் அந்த வெயில் நாள் அப்படிங்கிறதுனால நான் ரொம்ப மிளகாலாம் சேர்க்கலை. ஒரு சின்ன பச்சை மிளகா, ஒரு சின்ன துண்டு பச்சை மிளகா, கொஞ்சோண்டு இஞ்சி, இதெல்லாம் வச்சு தான் நம்ம வந்து அரைச்சி இன்றைக்கி மோர் குழம்பு செய்ய போகிறோம். மோர் குழம்புக்கு வந்து நான் வந்து வெண்டைக்காய் வதக்கி சேர்க்க போகிறேன். நம்ம இதை அரைச்சிட்டு நம்ம மோர்லலாம் கலந்துட்டு பார்க்கலாம்.
இப்போ மோர் குழம்புக்கு வந்து நம்ம அந்த தனியா கொஞ்சம் வந்து கடலப்பருப்பு ஊ துவரம் பருப்புலாம் ஊற வச்சுருந்தோம்னா அதோட கொஞ்சம் வந்து கொத்தமல்லி, கொஞ்சம் கருவேப்பிலை, ஒரு ஸ்பூன் வந்து சீரகம், ஒரு ஸ்பூன் உப்பும் சேர்த்து அரைச்சிடலாம் நம்ம. அதுக்கப்புறம் நம்ம மோர் குழம்புல வந்து ஏன்னா கொதிக்கலாம் விட போகிறதில்ல, ஸோ கரையாது. நம்ம இதோடு சேர்த்து அரைச்சிடுவோம். கொஞ்சம் ஒரு நாலு ஸ்பூன் தேங்காயும் வச்சு சேர்த்து அரைச்சி எடுத்துடுவோம் நம்ம மோர் குழம்புக்கு. ரசத்துக்கு வந்து நான் வந்து புளியை கரைச்சி வச்சுருக்கேன். கொஞ்சமாக வந்து ஊற போட்டேன். சின்ன ஒரு நெல்லிக்காய் சைஸ் அளவு தான் வந்து, ஏன்னா ஒரு நாலு பேருக்கு தான் நான் வந்து புளியை கரைச்சி வச்சுருக்கேன். ஒரு அரை ஸ்பூன் அளவு உப்பு சேர்த்துக்கிறேன். அப்புறம் நம்ம சேர்த்துக்கலாம். நான் ரசத்துக்கு வந்து இந்த சாம்பார் பொடி தான் சேர்க்க போகிறேன். ஒரு அரை முக்கால் ஸ்பூன் அளவு இருக்கும் சாம்பார் பொடி சேர்த்துக்கிறேன். ஏன்னா ரொம்ப காரம் வேண்டாம் அப்படின்ட்டு நான் இதில் கொஞ்சம் மிளகு சீரக பொடியும் சேர்த்துக்குவேன் லாஸ்ட்டாக. ஸோ அதனால் இது கொதிக்கட்டும். தக்காளியை வந்து நான் அரைச்சி சேர்க்க போகிறேன். கொஞ்சம் மஞ்சள் தூள், கொஞ்சம் வந்து பெருங்காயம் சேர்க்க போகிறேன். அவ்வளோதான். எல்லாம் கொதிக்கட்டும் ஒரு அஞ்சு நிமிஷம். இப்போ மோர் குழம்புக்கு வந்து நான் வந்து வெண்டைக்காயை வந்து வதக்கி வச்சுருக்கேன். அதை பாத்திரத்தில் சேர்த்துருக்கேன். அப்புறம் தயிரை கடைஞ்சி வச்சுருக்கேன். இதை சேர்த்துடுவோம். நம்ம தயிரை சேர்த்துடலாம். கொஞ்சம் ஒரு கால் லிட்டர் அளவு அந்த மாதிரி அளவு சேர்த்துக்கலாம் நம்ம. கொஞ்சம் நம்ம வந்து மஞ்சள் தூள் லைட்டாக ஆட் பண்ணிக்கலாம். அப்புறம் இந்த அரைச்ச விழுதையும் சேர்த்துருவோம். நான் இதில் உப்பு, பெருங்காயத்தூள் எல்லாமே சேர்த்து அரைச்சிட்டேன். நான் இன்னும் அடுப்பை பற்ற வைக்கலை. இதெல்லாம் நல்லா கலந்துட்டு நம்ம வந்து அடுப்பை பற்ற வைக்கலாம். நல்லா நுரைச்சி வரும்போது இறக்கிடுவோம், அவ்வளோதான். ஏன்னா நான் வெண்டைக்காய் வதக்கும் போதே வந்து கடுகு வெந்தயம்லாம் தாளிச்சிட்டேன். கடுகு வெந்தயம் எல்லாம் தாளிச்சிட்டேன். ஸோ தேங்காய் எண்ணெயில் தான் தாளிச்சிருக்கேன் நான். தாளிச்சிட்டு இந்த வெண்டைக்காயும் அதோடு சேர்த்து வதக்கி எடுத்து வச்சுருக்கேன். ஸோ நல்லா தண்ணியை சேர்த்துடலாம். அப்போ தான் வந்து உங்களுக்கு வந்து அது நல்லா வந்து பருப்புலாம் இருக்கிறதுனால நல்லா வெந்து வரும்போது நல்லா கெட்டி ஆகிடும், கரெக்டாக இருக்கும். ஸோ இப்போ நம்ம அடுப்பை பற்ற வச்சுட்டு அடுப்பை நம்ம வந்து சிம்மில் வச்சுக்கலாம். ஸோ ரசம் நல்லா ஒரு அஞ்சு நிமிஷம் கொதிச்சிருக்கு. நான் ஒரு மூணு தக்காளியை நல்லா மிக்சியில் அரைச்சி வச்சுருக்கேன். இதையும் சேர்த்துடுவோம். இது ஒரு ரெண்டு நிமிஷம் கொதிக்கட்டும் போதும், ரொம்ப கொதிக்கணும்னு இல்லை.
ஏற்கனவே ரசம் வந்து நம்ம சேனலில் இருக்குது. அது எப்படி ரசப்பொடி பண்ணி எப்படி செய்யறது என்ன ஏதுன்னு. அதில் வந்து தக்காளியை நான் வந்து அப்படியே வேக வச்சுருப்பேன். இதில் கொஞ்சம் அரிசி சேர்க்குறேன். ஸோ இது ஒரு ரெண்டு நிமிஷம் கொதிக்கட்டும். இதோட ஒரு ஸ்பூன் அளவு மிளகு சீரக பொடியை நான் சேர்த்துக்கிறேன். ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா கொதிச்சிருக்கு. இப்போ நம்ம பருப்பு ஒரு கரண்டி பருப்பு வேக வச்சு வச்சுருக்கேன். அதை கரைச்சி சேர்க்கலாம். இன்னும் கொஞ்சம் தண்ணி சேர்த்துப்போம். கொஞ்சம் தண்ணி சேர்த்தாச்சு, பருப்பு தண்ணி. இப்போ இந்த பருப்போடு சேர்த்து இன்னும் கொஞ்சம் தண்ணி விட்டு சேர்த்துடுவோம். ஸோ இது நல்லா நுரைச்சி வரட்டும். அடுப்பை சிம்மில் வச்சிடலாம். ஸோ இப்போ மோர் குழம்பும் நல்லா வந்து ரெடி ஆகிடுச்சு. இன்னும் ஒரு ரெண்டு மூணு நிமிஷம் அப்படி நல்லா கொஞ்சம் நுரைச்சி வந்துடுச்சுன்னா நம்ம வந்து அடுப்பை ஆஃப் பண்ணி இறக்கி வச்சுடுவோம். அவ்வளோதான், மோர் குழம்பு ரெடி. ஒரு ரெண்டு மூணு நிமிஷம் அடுப்பில் இருக்கட்டும். அடுத்து வந்து கூட்டுக்கு வந்து அரைச்சி வச்சுருக்கேன். சீரகம், கொஞ்சம் கருவேப்பிலை, தேங்காய் அரைச்சி வச்சுருக்கேன். கொஞ்சம் ரொம்ப நைஸாக நான் அரை அரைக்கலை, சல்சாப்பில் தான் அரைச்சி வச்சுருக்கேன். கூட்டுக்கு வந்து கொஞ்சம் நல்லாயிருக்கும். இது ஒரு மாதிரி வித்தியாசமாக இருக்கும். நம்ம ஏற்கனவே வந்து சாம்பார் பொடி சேர்த்துருக்கோம், கூட்டுக்கு வேக வைக்கும் போதே சேர்த்துட்டோம். ஸோ அதனால் இதை வந்து அரைச்சி சேர்க்க போகிறோம். இந்த மோர் குழம்பை இறக்கிட்டு நம்ம வந்து கூட்டை பார்க்கலாம். குழம்பு வந்து நுரைச்சி நல்லா பொங்கி வர ஆரம்பிச்சிடுச்சு. போதும், நம்ம இந்த ஸ்டேஜில் வந்து நம்ம இறக்கி வச்சிடுவோம். நல்லா நுரைச்சி வருது பாருங்கள், தெரியறதா? நல்லா நுரைச்சி வருது பாருங்கள். ஸோ இந்த ஸ்டேஜில் நம்ம இறக்கி வச்சிடுவோம். இறக்கி வச்சுட்டு நம்ம வந்து கூட்டை பார்க்கலாம்.
ஸோ நம்ம ஏற்கனவே வந்து எல்லாம் போட்டு வச்சுட்டோம், உப்பு எல்லாமே போட்டு வச்சுட்டோம் குக்கரில். ஸோ காயெல்லாம் நல்லா வெந்துடுச்சு. இப்போது நம்ம அந்த வேக வச்ச பருப்பையும் சேர்த்துடுவோம். ஸோ இது ஒரு ரெண்டு நிமிஷம் கொதி வரட்டும். கொதி வந்தவுடனே அந்த அரைச்ச தேங்காய் விழுதையும் சேர்த்துட்டோன்னா கூட்டு ரெடி. அதுக்கப்புறம் வந்து ரசத்துக்கு கடுகு நெய்யில் தாளித்து சேர்த்துடுவோம். கூட்டுக்கு வந்து கடுகு உளுத்தம்பருப்பு தாளித்து சேர்த்துடுவோம். இது ஒரு ரெண்டு கொதி வரட்டும். நம்ம ரசத்துக்கு வந்து கருவேப்பிலை சேர்க்கலை, ஸோ சேர்த்துடலாம். ரசத்தை இன்னொரு அடுப்பில் மாற்றி வச்சுருக்கேன், சிம்மில் வச்சுருக்கேன். ஸோ அது நல்லா நுரைச்சி வரட்டும். இது இன்னும் ஒரு ரெண்டு செகண்ட் ரெண்டு நிமிஷம் கொதிக்கட்டும். ஸோ நல்லா கொதி வந்துடுச்சு. ரெண்டு நிமிஷம் இந்த அரைச்ச விழுதெல்லாம் சேர்த்துடுவோம். இந்த அரைச்ச விழுதை சேர்த்து ஒரு ரெண்டு நிமிஷம் கொதிக்கட்டும். நான் வந்து தேங்காய் சீரகம் கருவேப்பிலை வச்சு அரைக்கும்போது கொஞ்சோண்டு ஒரு ஒரு ஸ்பூன் அளவு வந்து அரிசி மாவு சேர்த்து அரைச்சேன். ஸோ கூட்டு நல்லா சேர்ந்து வரட்டும் அப்படிங்கிறதுனால அரிசி மாவு வேண்டான்னா கூட பரவாயில்ல. இன்னும் கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கலாம். வெந்நீர் தான் சேர்க்குறேன் நான். நீங்கள் ஒரு வெந்நீர் கொஞ்சம் போட்டு வச்சுக்கோங்க. கொஞ்சம் லேசாக வெத வெதன்னு இருந்தால் கூட ஓகே. குழம்பு ரசத்துக்கெல்லாம் வேணும்னா நீங்கள் அந்த வெந்நீரை சேர்த்துக்கோங்க. ஸோ அப்போ வந்து உங்களுக்கு டேஸ்ட்டு மாறாமல் இருக்கும். வேற ஒன்றும் இல்லை.
இன்னும் கொஞ்சம் சேர்த்துக்கிறேன், கரெக்டாக இருக்கும். ஏன்னா ஆற ஆற ரொம்ப கெட்டி ஆகிடும். ஸோ இது ஒரு ரெண்டு நிமிஷம் கொதிக்கட்டும், அவ்வளோதான். கூட்டை இறக்கி வச்சுட்டு எல்லாத்தையும் தாளித்து கொட்டிட்டு நம்ம பார்க்கலாம். இன்றைக்கி lunch menu ரெடி. எல்லாமே ரசம், மோர் குழம்பு எல்லாமே நம்ம சேனலில் இருக்குது. ஒரு வறுத்தரைச்ச மோர் குழம்பு இருக்குது, நார்மல் மோர் குழம்பு இருக்குது. இன்றைக்கி தனியாக எல்லாம் ஊற வச்சு அரைச்சி சேர்த்துருக்கேன். ஸோ எல்லா ரெசிபியும் ட்ரை பண்ணி பாருங்கள். மோர் குழம்புலாம் அந்த வெயில் நாளைக்கு ரொம்ப நல்லது. ஸோ அதனால் வந்து நிறைய வாட்டர்லாம் குடிங்க, நிறைய ஃப்ரூட்ஸ்லாம் எடுத்துக்கோங்க. ஏன்னா வெயில் வந்து ஜாஸ்தியாக இருக்குது. எங்களுக்கு இங்கே சென்னையில் பயங்கரமாக இருக்குது, எல்லா இடத்துலையுமே இருக்குது. ஒரு போன வீக் வந்து பெங்களூர் போயிருந்தேன், அங்கே கூட கொஞ்சம் வெயில் ஜாஸ்தியாக தான் இருக்குது. ஸோ எங்கே இருந்தாலும் சரி, நீங்கள் நிறைய வாட்டர், ஜூஸு, ஃப்ரெஷ் ஜூஸ் எடுத்துக்கோங்க, ஃப்ரூட்ஸ் எடுத்துக்கோங்க, நல்லா கேர் பண்ணிக்கோங்க உங்கள் உடம்ப. ஸோ இது ஒரு ரெண்டு செகண்ட் அவ்வளோதான். ஒரு கொதி நல்லா வரட்டும். வந்தவுடனே அடுப்பு ஆஃப் பண்ணிவிட்டு நம்ம தாளிச்சிட்டு பார்ப்போம். ரசம் நல்லா நனைச்சி கொதி வரவே ஆரம்பிச்சிருச்சு. இப்போ நம்ம நல்லா அடுப்பை ஆஃப் பண்ணிவிடுவோம். இப்போ எல்லாத்துக்கும் நம்ம தாளித்து கொட்டிட்டு பார்க்கலாம். மோர் குழம்பு ரெடி ஆயிடுச்சு. வெண்டைக்காய் போட்டால் மோர் குழம்பு ரெடி. அப்புறம் தக்காளி பருப்பு ரசம், இது கடுகு தாளிச்சிட்டு நெய்யில் கடுகு தாளித்து கொத்தமல்லி தூவியாச்சு. பாருங்கள், கடுகு, உளுத்தம் பருப்பு, கருவேப்பிலை எல்லாம் தாளிச்சிட்டோம். கூட்டும் ரெடி. வெண்டைக்காய் வதக்கி வச்சுருக்கேன், ரொம்ப காரம் போடாமல் வதக்கி வச்சுருக்கேன். காராமணிக்காய் பொரியல். இந்த ரெசிபிலாம் ட்ரை பண்ணி பாருங்கள், எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கண்டிப்பாக லைக் பண்ண மறக்காதீங்க. ஒரு லைக் பண்ணுங்கள், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இது மாதிரி இன்னும் நிறைய ரெசிபி உங்களுக்கு நான் வந்து அடுத்தடுத்து கொடுத்துட்டே இருப்பேன். Thank you.